சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க நினைத்த இந்த கொடூர மனம் கொண்டவள் இன்று இந்த அப்பா என்னுடைய கட்டுக்குள் வந்து விட்டார். இவளை அவ்வளவு சுலபமாக வெல்லாம் இந்த சாயப்பா தன்னுடைய கட்டுக்குள் கொண்டு வரவில்லை. அவ்வளவு எளிதாகவும் அது நடக்க நடந்து விடவில்லை. ஏனென்றால் இவள் என்ன சாதாரணமான மனம் கொண்டவளா? கொடூர மனம் கொண்டவள் அல்லவா? அடுத்தவர்களின் வாழ்க்கையை அழிக்கின்ற கெட்ட எண்ணம் கொண்டவள் அல்லவா? இன்னொருவரின் அழிவை கண்டு அதை ரசிப்பவள் அல்லவா? அப்பேற்பட்ட ஒரு பெண்ணை நாம் கட்டுக்குள் கொண்டு வருவது என்ன சாதாரணமான காரியமா? அது ஒன்றும் அவ்வளவு சாதாரணமான விஷயம் அல்ல. இவள் தெய்வத்தின் மீது பயம் இல்லாததால் தானே இது போன்ற தீவினைகளை எல்லாம் இன்னொருவருக்கு செய்து கொண்டிருக்கின்றான். தெய்வத்தின் மீது உண்மையான நம்பிக்கை இருந்திருந்தால், தெய்வத்தின் மீது உண்மையான பற்று இருந்திருந்தால், தெய்வம் நமக்கு எதையும் நிச்சயமாக நல்லதைக்கும் கேட்பார்கள், தீமதைக்கும் கேட்பார்கள் என்று தெரிந்தவளாக இருந்திருந்தால், அந்த பய உணர்வு அவளுக்கு இருந்திருந்தால் நிச்சயமாக இது போன்ற காரியத்தை யாருக்கும் இவள் செய்ய துணிந்திருக்க மாட்டாள். ஆனால் இவளுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் எப்பொழுதும் இன்னொருவரின் வாழ்க்கையை அழிப்பதிலேயே இருக்கும்போது அதை நாம் என்னவென்று கவனிக்க வேண்டும் அல்லவா? நம்மை சுற்றி வருகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நாம் நிச்சயமாக என்னவென்று கேட்க வேண்டும் அல்லவா? இந்த வாழ்க்கை நம்மை சுற்றி வந்து நமக்கு கொடுக்கின்ற எல்லா உண்மைகளும் ஏதாவது ஒரு காரணத்தினால் ஏதாவது ஒரு காரணத்தினால் தான் நம்மை தேடி வரும். அவ்வளவு சுலபமாக இந்த வாழ்க்கையில் எந்த மாற்றங்களும் நமக்கு நடந்து விடுவதும் இல்லை. நடந்துவிட நம்மை சுற்றி இருப்பவர்கள் அனுமதிப்பதும் இல்லை. என்ன நடந்தாலும் அதிலும் நல்ல விஷயங்களாக உன்னை தேடி வந்தால் எங்கிருந்தாவது வந்து அதில் உனக்கு கெடுதலை நடத்தி விடுவார்கள். எங்கிருந்தாவது வந்து உனக்கு அதில் கஷ்டங்களை கொடுத்து விடுவார்கள். உன்னை தேடி வந்து மேலும் மேலும் பல துன்பங்களை உனக்கு கொடுத்து விடுவார்கள் என்பதுதான் உண்மை. உன் அப்பா நான் உன் முன்னால் இன்று உனக்கு செய்யக்கூடிய இந்த விஷயம், நான் இன்று உனக்கு சொல்லக்கூடிய இந்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக பல உண்மைகளை உனக்கு வெளிச்சம் போட்டு காட்டி இந்த சூழ்நிலையில் உன்னை தேடி வந்து இத்தனை நாளும் உன்னோடு பழகி கொண்டு உன் உனக்கு இத்தனை பெரிய துரோகத்தை செய்த இந்த பெண்ணினுடைய எண்ணங்களை எல்லாம் உனக்கு நிச்சயமாக வெளிச்சம் போட்டு காட்டும். யாரையும் அவ்வளவு சுலபமாக நம்பிவிடுகின்றாய். என்ன வார்த்தை சொன்னாலும் அதுதான் உண்மை என்று நினைக்கின்றாய். இப்படியாக இந்த வாழ்க்கையை நீ ஒவ்வொரு விஷயங்களையும் கடந்து வந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனைகளையும் நீ தாண்டி பலவிதமான இன்னல்களையும் கடந்து மேலே மேலே உனக்கான வெற்றி என்ற ஒன்றை பெறுவதற்குரிய முயற்சியில் மட்டும் நீ ஒருபொழுதும் பின்வாங்கவில்லை. உன்னுடைய முயற்சிகளை ஒருபொழுதும் நீ கைவிடவில்லை. உன்னுடைய நம்பிக்கை உனக்கு இந்த வாழ்க்கையை மேலும் மேலும் உனக்கான பல நன்மைகளை உன் கைகளில் கொண்டு வந்து தருகின்றது என்பதில் எந்த ஆச்சரியமும் இல்லை.
ஏனென்றால் தீமைகளை செய்வது அவர்களேதானே. நீ அந்த சூழ்நிலையிலும் மற்றவர்களுக்கு நல்லதை தானே நினைக்கின்றாய். எல்லாவற்றிற்கும் ஒரு காலம் உண்டு, பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. இவர்கள் என்ன சோதிக்கவில்லை, உன் அப்பா சாயப்பா என்னை சோதித்து பார்த்திருக்கிறார்கள். என்ன செய்துவிட்டார் சாயப்பா, நம்மை எப்படி எந்த நிலைக்கு கொண்டு செல்வார் என்று நாமும் பார்க்கலாம் என்று சொல்லி அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு காரியங்களையும் அவர்கள் செய்து கொண்டு தான் இருந்தார்கள். முன்பை விட இப்பொழுது சற்று அதிகமாக சூழ்ச்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்ச்சிகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி சாயப்பா வைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த சூழ்ச்சிகளுக்கெல்லாம் சரியான முடிவினை தர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. சாயப்பா இவர்களை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்று நினைத்திருந்தால் என்றோ இவர்கள் கதையை முடித்திருக்கலாம், என்றோ இவர்களை முடக்கி ஒரு மூலையில் போட்டிருக்கலாம். ஆனால் அப்படி நாம் ஆரம்பத்திலேயே செய்து விட்டோமானால் இவர்கள் யார் என்று உனக்கு தெரியாமல் போயிருக்கும் அல்லவா? இவர்களுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் என்னவென்று உனக்கு தெரியாமல் போயிருக்கும் அல்லவா? இதனை உனக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்றும் இவர்களை பற்றிய உண்மையான எண்ணங்களை என்னவென்று உனக்கு சொல்லிவிட வேண்டும் என்று தான் இந்த அப்பா உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன்னோடு நான் இருந்து இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் உனக்கு சரிப்படுத்தி தந்திருக்கின்றேன். நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற இந்த மாற்றங்களை எல்லாமும் இனிமேலும் உனக்கு இவர்களை உன் வாழ்க்கையில் ஒருபொழுதும் நம்பக்கூடாது என்கின்ற ஒரு முழுமையான எண்ணத்தை உனக்கு கொடுக்கும் அல்லவா? நாம் எல்லோரையும் நம்புவதனால்தான் நமக்கு இந்த பாடம் என்பதனை முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லோரையும் நீ பெரிதாக நினைப்பதனால்தான் உனக்கு இந்த பாடத்தை இந்த வாழ்க்கை உனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். அவ்வளவு சுலபமானவர்கள் அல்ல உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள். அவ்வளவு எளிதில் யாரையும் வாழவிட எண்ணுபவர்களும் அல்ல. யாருக்கும் இந்த வாழ்க்கையில் நன்மைகளை கொடுக்க வேண்டும் என்று நினைப்பவர்களும் அல்ல. அடுத்தவர்களின் கண்ணீரில் தன் சந்தோஷத்தை கண்டவர்கள், அடுத்தவர்களின் துன்பத்தில் தனக்கான நன்மைகளை தேடியவர்கள். இப்படிப்பட்ட இந்த மனிதர்கள் உன்னை சுற்றி இருக்கும் பொழுது இனி எதற்கும் என் குழந்தை நீ முதலில் வருந்துவதை நிறுத்து. தீமையான எண்ணங்களும் தீமையான சிந்தனைகளும் அடுத்தவர்களுக்கு எதை கொடுத்தாலும் நிச்சயமாக இன்று இல்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் அது அவர்களின் வாழ்க்கையை அழிக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. தனக்கான சோதனைகளை அவர்களே தேடிக்கொள்கிறார்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். அவர்களுக்கான விஷயங்களை எல்லாம் அவர்களை தேடிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் இதுவரையிலும் என்னவென்று தெரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற அற்புதமான விஷயங்கள். இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நல்வழிப்படுத்தக்கூடிய விஷயங்கள். ஏனென்றால் துன்பங்களையும் சோதனைகளையும் அதிகமாக உனக்கு கொடுத்திட்ட இவர்கள் இப்பொழுது தான் என் கட்டுக்குள் வந்துவிட்டார்கள் அல்லவா? அப்படியானால் அதற்கு என்ன அர்த்தம் தெரியுமா? இவர்கள் இத்தனை நாளும் செய்த பாவத்திற்கான பலன்களை அனுபவிக்க தொடங்கிவிட்டார்கள். இத்தனை நாளும் இவர்கள் செய்த ஒவ்வொரு பாவங்களும் இவர்களுக்கான சரியான கர்ம வினைகளை கொடுத்து இவர்கள் பாடாய்படுத்த தொடங்கிவிட்டது என்று தான் அர்த்தம். என்ன நடந்தாலும் ஏது வந்தாலும் நீ நீயாக இருந்து உன்னுடைய வாழ்க்கையில் நீ பெறக்கூடிய நன்மைகளை பெறுவதற்கு தயாராக இரு.
எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும் என்று நம்பு. எது நடந்தாலும் எல்லாவற்றிற்கும் இந்த தெய்வம் உனக்கு துணை நிற்கும். உன்னுடைய அத்தனை கஷ்டங்களிலும் இந்த தெய்வம் உடனிருந்து உன்னை காக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். இந்த சாயப்பா என்ன செய்து விடுவார் என்று சொல்லித்தானே இவர்கள் உனக்கு இத்தனை சோதனைகளையும் தொடர்ந்து கொடுத்து கொண்டிருந்தார்கள். இப்பொழுது அந்த சோதனைகளை எல்லாம் என்னவென்று அவர்கள் கண்குளிர காண வேண்டிய நேரம் என்னுடைய கட்டுக்குள் வந்ததோடு மட்டுமல்லாமல் இவர்கள் மேலும் மேலும் பல துன்பங்களை அனுபவிக்கப் போகின்றார்கள். இவர்கள் செய்த எல்லா காரியங்களையும் நான் பொறுத்து கொண்டேன். இவர்கள் செய்த எல்லா விஷயங்களையும் நான் கண்டு கொள்ளாமல் இருந்திருந்தேன். ஆனால் இவர்கள் செய்த ஒரு விஷயம் என்னுடைய மனதை பதறடித்து விட்டது. இந்த சாயப்பாவிற்கே பதற்றத்தை கொடுக்கும்படி ஒரு விஷயத்தை செய்திருக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அதனை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலையில் இந்த சாயப்பா அவர்களுக்கு தண்டனையை கொடுக்க வேண்டும், அவர்களை தன் கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்ற முடிவினை எடுத்தேனோ என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நான் என்னாலும் உன்னுடைய வாழ்க்கை நிற்கின்ற நேரங்களில் உனக்கு கொடுக்க உன் வீட்டில் இருக்கின்ற சிறு பிள்ளை ஒன்றினுடைய வாழ்க்கையையும் சேர்த்தல்லவா அளிக்க வேண்டும் என்று இந்த பெண் நினைத்து விட்டாள். ஒரு சிறு பிள்ளை நன்றாக படிக்கிறது என்பதனை கூட இவளால் பொறுக்க முடியவில்லை. இந்த பிள்ளைக்கு நிச்சயமாக கெடுதலை நடத்த வேண்டும் என்று கூட அவள் நினைக்கின்றாள். இந்த அளவிற்கு கொடூர மனம் கொண்ட இவளை நிச்சயமாக ஒரு நாளும் நான் விட்டுவிட மாட்டேன். என்னுடைய பொறுமையை சோதித்த இவளை இனி ஒருபொழுதும் நான் இங்கே நல்லபடியாக வாழ விட்டுவிட மாட்டேன். அவள் செய்ய நினைத்த பாவத்தை அவள் அனுபவிக்க வேண்டிய காலகட்டம், அவள் செய்ய நினைத்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் இவள் சரியாக அனுபவிக்க வேண்டிய நேரம். இனி என்னவானது ஏதுவானது என்று சொல்லி எதையும் நினைத்து நீ கலங்காதே. இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வந்து இவள் உனக்கு கொடுத்திட்ட எல்லா பிரச்சனைகளையும் நிச்சயமாக தானாகவே அவள் தீர்ப்பாள். உனக்கு எந்த சூழ்நிலையிலும் இனி இவளால் உன் கஷ்டங்களை கொடுத்துவிட முடியாது. எந்த நிலையில் உனக்கு வேதனைகளை இவளால் கொடுத்துவிட முடியாது. என்னவானது ஏதுவானது என்று நினைத்து என் குழந்தை இனி எதற்காகவும் நீ கலங்காதே. உன்னை தேடி வருகின்ற இந்த வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. உனக்காக எப்பொழுதும் நான் இருக்கிறேன் என்பதனை நீ மறக்காதே. உனக்காக உன் அப்பா நான் இருக்கும்பொழுது இவர்களை அவ்வளவு சுலபமாக வெல்லாம் நான் விட்டுவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள். சாயப்பா செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கை நிச்சயமாக இனி உன்னை எந்த நிலையிலும் இருந்தும் மீட்டெடுக்கும். உனக்கு கஷ்டங்களை கொடுத்தவர்களை இந்த வாழ்க்கை நிச்சயமாக அதிக அளவில் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும்படியான அவர்களுக்கான பாடத்தை கற்றுக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்லது நடக்கப் போகின்ற நேரம் இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கான சந்தோஷங்களை உறுதியாகவும் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் அன்பு குழந்தையே, நான் கொண்டு வந்திருக்கின்ற இந்த சூழ்நிலைகளை எல்லாம் சரியாக புரிந்து கொள். வாழ்க்கையில் துன்பங்கள் கொடுத்தவர்களை நான் எப்பொழுதும் என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்து வந்து விடுவேன் என்பதனை நீ புரிந்து கொள்.
இவர்களை விட்டு வைப்பதில் என்ன நியாயம் இருக்கின்றது? சாயப்பாவிற்கே பொறுக்க முடியாத ஒரு சூழ்நிலையை வந்துவிட்ட பிறகு நிச்சயமாக இனி இந்த அப்பா அவர்களுக்கான அத்தனை இன்னல்களையும் கொடுத்து அத்தனை சோதனைகளையும் கொடுத்து அவர்களை பார்க்காமல் விட்டுவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாய் அல்லவா? அது போதும். என் அன்பு குழந்தையே, நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து இனி வருந்தாதே. இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் என்னவென்று கவனமாக தெரிந்து உன்னை தேடி வருகின்ற இந்த சூழ்நிலைகளை எல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள முயற்சி செய். உனக்கு நடப்பது எல்லாமும் இந்த சாய்பாபாவின் அருளால் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. எவ்வளவோ இன்னல்களையும் சோதனைகளையும் கடந்து வந்தாய். சுற்றி இருக்கின்றவர்களுடைய மனநிலையை உணர்ந்து கொள்ள முடியாமல் தவித்து நின்றாய். இப்பொழுது பல மனிதர்களுடைய உண்மையான எண்ணங்களை நீ கண்டு கொண்டாய். இவர்கள் எல்லாம் எந்த ஒரு காரியத்திற்காக உன்னோடு பழகினார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டாய். முன்பு போல அல்ல, இப்பொழுது எல்லாம் உனக்கே சில விஷயங்கள் சில உண்மைகளை தருகின்றது. உனக்கே சில விஷயங்கள் உனக்கான மாற்றங்களை தருகின்றது. உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் உனக்கு என்னவென்று புரிய வைக்கின்றது. அதனால் எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.